வணக்கம், இது ராஜ்யம். இந்தியா மற்றும் ஈரானுக்கு இடையே திங்கட்கிழமை ஒரு முக்கியமான ஒப்பந்தம் கையெழுத்தானது. இது பாகிஸ்தான் மற்றும் சீனாவிற்கு ஒரு பெரிய அடியாக கருதப்படுகின்றது. இந்த ஒப்பந்தம் இப்போது இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையில் ஒரு விவாதத்தை உருவாக்கியிருக்கின்றது. ஈரானுடன் ஒப்பந்தம் செய்தால் இந்தியா மீது பொருளாதார தடைகள் விதிக்கப்படவும் சாத்தியங்கள் இருப்பதாக அமெரிக்கா தெரிவித்திருக்கும் நிலையில், யாரும் இந்த ஒப்பந்தம் குறித்து குறுகிய கண்ணோட்டத்துடன் பார்க்கக்கூடாது என்று இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்திருக்கின்றார். ஈரானின் சாபகார் நகரத்தில் அமைந்திருக்கின்ற சாகித் பெகிஸ்தி துறைமுகத்தை இயக்குவது தொடர்பான ஒப்பந்தத்தில் இந்தியாவும் ஈரானும் கையெழுத்திட்டிருக்கின்றன. ஷாகித் பெகஸ்தி ஈரானின் இரண்டாவது மிக முக்கியமான துறைமுகமாகும். இந்தியா போர்ட்ஸ் குளோபல் லிமிடெட் மற்றும் ஈரானின் துறைமுகங்கள் மற்றும் கடல்சார் அமைப்பு ஆகியவற்றுக்கிடையே இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்தியாவின் கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்த் சோனாவால் ஈரானுக்கு சென்று ஈரானிய அமைச்சருடன் இந்த முக்கியமான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கின்றார். ஈரான் எல்லைக்கு அருகிலுள்ள குவாத் துறைமுகத்தை பாகிஸ்தானும் சீனாவும் மேம்படுத்தி வருகின்றன. இந்தியா, ஈரான் மற்றும் ஆப்கானிஸ்தானை இணைக்கும் சாபஹார் துறைமுகம் குவாதர் துறைமுகத்திற்கு சவாலாக பார்க்கப்படுகின்றது. இது 10 ஆண்டுகள் நீடிக்கும் ஒப்பந்தம். அதன் பிறகு அது தானாகவே நீட்டிக்கப்படும் என்று சொல்லப்படுகின்றது. 2016ஆம் ஆண்டில் ஷாகித் பெகஸ்தி துறைமுகத்தை இயக்குவதற்காக ஈரானுக்கும் இந்தியாவிற்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த புதிய ஒப்பந்தம் 2016 ஒப்பந்தத்தின் புதிய பதிப்பு என்று கூறப்படுகின்றது. இந்த ஒப்பந்தம் துறைமுகத்தில் மிகப்பெரிய முதலீட்டிற்கு வழிவகுக்கும் என்று இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் திங்கட்கிழமை தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் ஈரானுடன் இந்தியா இந்த ஒப்பந்தத்தை செய்தால் இந்தியா மீது பொருளாதார தடைகள் விதிக்கப்படவும் சாத்தியங்கள் உள்ளதாக அமெரிக்கா தெரிவித்திருந்தது. அதற்கு பதிலளித்திருக்கும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் இந்த விடயத்தை குறித்து யாரும் குறுகிய கண்ணோட்டத்துடன் பார்க்கக்கூடாது என்று தெரிவித்திருக்கின்றார். மே மாதம் 14ஆம் தேதி அன்று அமெரிக்க வெளியுறவுத்துறையின் முதன்மை துணை செய்தி தொடர்பாளர் வேதாந்த் படேல் ஈரான் மீது அமெரிக்காவின் பொருளாதார தடைகள் அமலில் இருப்பதாகவும் ஈரானுடன் வணிக தொடர்பில் இருக்கும் எவர் மீதும் இந்த தடைகள் விதிக்கப்படுவதற்கான சாத்தியங்கள் இருக்கின்றன என்று தெரிவித்திருந்தார். இதுகுறித்து பேசிய அவர், அமெரிக்காவே கடந்த காலத்தில் சாபகார் துறைமுகத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். கடந்த செவ்வாய்க்கிழமை, அதாவது மே மாதம் 14ஆம் தேதி அன்று கொல்கத்தாவில் அவர் எழுதிய நூலின் வங்காள மொழிபெயர்ப்பின் வெளியீட்டு விழாவில் உரையாற்றிய போது இதை அவர் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவின் கூற்றை பற்றி கேட்கப்பட்ட போது இது பேச்சுவார்த்தை மூலம் அனைவருக்கும் சாதகமானது என்று புரிய வைக்கப்பட வேண்டிய விடயம் என்று தெரிவித்திருந்தார். மேலும் பேசிய அவர், சாபகார் துறைமுகத்துடன் இந்தியாவிற்கு நீண்ட உறவு இருக்கின்றது. ஆனால் முன்னர் இவ்விடயத்தில் நீண்டகால ஒப்பந்தம் செய்ய முடியவில்லை. காரணம், ஈரான் தரப்பில் சில சிக்கல்கள் இருந்தன. ஆனால் ஒரு வழியாக இப்போது நீண்டகால ஒப்பந்தத்தை செய்ய முடிந்திருக்கின்றது. இது அவசியமானது. இந்த ஒப்பந்தம் இல்லாமல் துறைமுகத்தின் நிர்வாக தரத்தை மேம்படுத்த முடியாது. இந்த துறைமுகத்தின் நிர்வாகம் அந்த ஒட்டுமொத்த பூகோள பகுதிகளுக்கும் லாபகரமாக இருக்கும் என்று நம்புகின்றோம் என்று தெரிவித்திருந்தார். இந்த ஒப்பந்தம் பிராந்திய இணைப்பு மற்றும் ஆப்கானிஸ்தான், மத்திய ஆசியா மற்றும் யுரேசியாவிற்கு பாதைகளை திறக்கும் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருந்தது. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் இந்தியா போர்ட்ஸ் குளோபல் லிமிடெட் சுமார் $120 மில்லியன் முதலீடு செய்யும் என்று சர்வதேச ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இந்த முதலீட்டுடன் கூடுதலாக $250 மில்லியன் நிதியுதவி வழங்கப்படும். இதன் மூலம் இந்த ஒப்பந்தம் சுமார் $370 மில்லியன் மதிப்புடையதாக இருக்கும். இந்தியா போர்ட்ஸ் குளோபல் லிமிடெட் இந்த துறைமுகத்தை முதன் முதலில் 2018 பிற்பகுதியில் இயக்கத் தொடங்கியது. இந்த ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தை கடந்த 3 ஆண்டுகளாக இரு நாடுகளுக்கிடையே இடம்பெற்று வந்தது. ஈரானின் சாபஹார் துறைமுகம் மூலம் ஆப்கானிஸ்தான் மற்றும் மத்திய ஆசியாவிற்கான தன்னுடைய அணுகலை மேலும் எளிதாக்க இந்தியா விரும்புகின்றது. இந்தியாவின் செயலுத்தி மற்றும் நூதாண்மை நலன்களுக்கும் இந்த துறைமுகம் மிகவும் முக்கியமானது. சாபகார் துறைமுக விவகாரத்தில் இரு நாடுகளுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் நிலவி வந்தன. அவை தீர்க்கப்பட்டு இப்பொழுது இந்த ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ஜனவரியில் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்திருக்கின்றார். இந்த சந்திப்பில் இந்தியா மற்றும் ஈரான் இடையே செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களை செயல்படுத்துவது மற்றும் விரிவுபடுத்துவது குறித்து அதிபர் இப்ராஹிம் ரைசி வலியுறுத்தியிருக்கின்றார். இந்தியாவிற்கும் ஈரானுக்கும் இடையே செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களில் ஏற்பட்டுள்ள தாமதத்தை போக்க வேண்டிய அவசியம் உள்ளது என்றும் ரைசி கூறியிருந்தார். ரைசி சாபஹாரை மனதில் வைத்து அவ்வாறு கூறியிருந்தார். 2023 பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஈரான் அதிபர் ரைசிக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடந்தபோது சாபகார் விவகாரம் எழுப்பப்பட்டது. சாபஹாரை பொறுத்தவரை திட்ட தாமதம் காரணமாக ஈரான் இந்தியா மீது அதிருப்தியுடன் இருப்பதாக கூறப்பட்டது. இந்த திட்டத்தை இந்தியா விரைவில் முடிக்க வேண்டும் என ஈரான் விரும்புகின்றது. சீனா தன்னுடைய திட்டங்களை விரைவாக செயல்படுத்துகின்றது. ஆனால் இந்தியா அதை செய்ய முடியாத நிலையில் சீனாவுடன் இந்தியா ஒப்பிடப்படுகின்றது. சீனாவிற்கு பணம் மற்றும் வளங்களுக்கு பஞ்சமில்லை. எனவே அதன் கை மேலோங்கியுள்ளது என்று பல வல்லுநர்கள் நம்புகின்றனர். அமெரிக்காவின் தடைகள் காரணமாகவும் இந்த துறைமுகத்தை மேம்படுத்துவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது என்று சர்வதேச செய்தி நிறுவனம் தெரிவிக்கின்றது. இந்தியா மற்றும் ஈரானிடையே இந்த ஒப்பந்தம் கையெழுத்தான போது அமெரிக்கா கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தது. அரபிக்கடலில் சீனாவின் இருப்பை சவால் செய்வதில் இந்தியாவிற்கு சாபகார் துறைமுகம் உதவிகரமாக இருக்கும். பாகிஸ்தானில் உள்ள குவாதர் துறைமுகத்தை சீனா மேம்படுத்தி வருகின்றது. இந்த துறைமுகம் சாபகார் துறைமுகத்திலிருந்து சாலை வழியாக பார்க்கின்ற போது 400 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. கடல் வழியாக வரும் 100 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. இதன் மூலம் குவாதர் மற்றும் சாபகர் துறைமுகம் தொடர்பாக இந்தியா சீனா இடையே மோதல்கள் ஏற்பட்டுள்ளது. உத்திசார் கண்ணோட்டத்தில் பார்த்தால் குவாதர் துறைமுகத்தில் சீனா இருப்பு இந்தியாவிற்கு பிரச்சினைகளை உருவாக்கலாம். இத்தகைய சூழ்நிலையில் சாபகார் துறைமுகத்தில் இந்தியா இருப்பதே சாதகமாக கருதப்படுகின்றது. ஈரான் இந்தியாவுடன் வரலாற்று உறவுகளை கொண்டிருக்கின்றது. அந்த நல்லுறவை தக்க வைக்க இந்தியா முயற்சிக்கும். சாபகார் துறைமுகத்தின் பணிகளை தொடரவும் இந்த திட்டத்துடன் தொடர்ந்து இணைந்திருக்கவும் இந்தியா விரும்பும் என்று மத்திய கிழக்கு விவகாரங்களின் நிபுணரான ஹமராகா சர்வதேச செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்திருக்கின்றார். ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றிய பிறகு மத்திய ஆசியாவுடனான இந்தியாவின் நேரடி தொடர்பு குறைந்துவிட்டது. தேவை ஏற்பட்டால் சாபகார் மூலம் இந்தியா இப்போது காபூல் வரை தன்னுடைய செல்வாக்கை செலுத்த முடியும். மேலும் மத்திய கிழக்கு ஆசிய நாடுகளுடனான வர்த்தகமும் அதிகரிக்கும். முன்னதாக ஆப்கானிஸ்தானுக்கு உணவு தானியங்களை வழங்க பாகிஸ்தானின் சாலைகளை இந்தியா பயன்படுத்த வேண்டியிருந்தது. இந்த துறைமுகம் மூலம் இந்தியா எண்ணெய் மற்றும் எரிவாயுவுக்கான பெரிய சந்தையை அணுக முடியும். ஈரானின் கடலோர நகரமான சாபகாரில் துறைமுகத்தை மேம்படுத்துவதற்காக இந்தியா மற்றும் ஈரானிடையே 2003 ஒப்பந்தம் ஏற்பட்டது. 2016ஆம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடி ஈரான் சென்றார். 15 ஆண்டுகளில் இந்திய பிரதமர் ஒருவர் ஈரானுக்கு சென்றது அதுவே முதன்முறை. இந்த ஒப்பந்தம் 2016ஆம் ஆண்டு அங்கீகரிக்கப்பட்டது. கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் முறையாக இந்த துறைமுகத்தை பயன்படுத்தி ஆப்கானிஸ்தானிலிருந்து பொருட்கள் இந்தியாவிற்கு வந்தன. 2020ஆம் ஆண்டில் ஒரு திட்டத்திலிருந்து இந்தியாவை ஈரான் விலக்கியதாக அறிக்கைகள் வெளிவந்தன.
சர்வதேச வடக்கு தெற்கு போக்குவரத்து வழித்தடத்திற்கு, அதாவது INSTCக்கு சாபஹார் துறைமுகம் மிகவும் முக்கியமானது. இந்த வழித்தடத்தின் கீழ் India, Iran, Afghanistan, Armenia, Azerbaijan, Russia, மத்திய ஆசியா மற்றும் ஐரோப்பியா ஆகிய நாடுகளுக்கு இடையே சரக்குகளை கொண்டு செல்வதற்காக 7200 கிலோமீட்டர் நீளமுள்ள கப்பல், ரயில் மற்றும் சாலை வலையமைப்பு உருவாக்கப்பட உள்ளது. இந்த பாதையானது இந்தியாவின் ஐரோப்பாவிற்கான அணுகலை எளிதாக்குவதுடன் ஈரான் மற்றும் ரஷ்யாவிற்கு பயனளிக்கும். இந்த திட்டத்திற்கு ஈரானில் சாபஹார் துறைமுகம் மிகவும் முக்கியமானது. பிரதமர் மோடியின் இந்த பயணத்தின் போது ரயில்வே ஒப்பந்தத்தில் ஏற்பட்ட தாமதம் குறித்து ஈரானின் கோபத்தை பார்க்க முடிந்தது. டெல்லியில் நடைபெற்ற G20 மாநாட்டின் போது புதிய வர்த்தக பாதை அமைக்க ஒப்புக்கொள்ளப்பட்ட போது இந்த திட்டத்தின் எதிர்காலம் குறித்து கேள்விகள் எழுப்பப்பட்டன. இந்தியா, ஐரோப்பா, மத்திய கிழக்கு வழித்தடம் உருவானால் சாபகார் துறைமுகத்திற்கு அதிக முக்கியத்துவம் இருக்காது என்று கூறப்பட்டது. ஈரானின் மீதான புறக்கணிப்பாகவும் இது பார்க்கப்பட்டது. ஆனால் தற்போது இந்தியாவிற்கும் ஈரானுக்கும் இடையே சாபகார் விவகாரத்தில் முக்கிய ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவில் படர்ந்த பனி உருவாகுவது போல இது பார்க்கப்படுகின்றது. நன்றி.